நாடு முழுவதிலும் அமலாக்க நடவடிக்கைகளில் கைது செய்யப்படும் சட்டவிரோத குடியேறிகளை தங்க வைப்பதற்கு மலேசிய குடிநுழைவுத்துறை ஜேஐஎம்மின் தடுப்பு முகாம்கள் தற்போது போதுமானதாக உள்ளன. இருபத்தோராயிரம் பேருக்கும் மேல் தங்க வைப்பதற்கான இட வசதி கொண்ட இருபத்தோரு தடுப்பு முகாம்களை ஜேஐஎம் நிர்வகித்து வருவதாக அதன் தலைமை இயக்குநர் டத்தோ ஜக்கரியா ஷாபான் தெரிவித்தார். தற்போது ஐநூறு காலி இடங்கள் இருப்பதோடு இடம் எப்போதும் இருப்பதை உறுதி செய்யும் வகையில் தினசரி வெளியேற்றும் செயல்முறை மேற்கொள்ளப்படுவதாகவும் டத்தோ ஜக்கரியா கூறினார்.
Dan setiap hari ada pengusiran. Ha? Setiap hari dua ratus, tiga ratus. So setiap hari akan ada. Dan setiap hari juga ada tangkapan. Ha? So dia akan fluctuate lah dari segi data. Tapi kita akan pastikan depo kita sentiasa mempunyai kapasiti. So itu yang ni, supaya tindakan penguatkuasaan tidak perlu berhenti.
இன்று கோலாலம்பூர் கூட்டரசு பிரதேச அளவில் ஜேஐஎம்மின் தீபாவளி கொண்டாட்ட நிகழ்ச்சியில் அவர் அவ்வாறு குறிப்பிட்டார். இதனிடையே ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்படும் ஜேஐஎம்மின் இந்த தீபாவளி நிகழ்ச்சியில் பல்லின மக்களும் கலந்து கொண்டு தங்களின் படைப்புகளை வழங்குவது இந்நிகழ்ச்சியின் சிறப்பம்சமாகும் என்று குடிநுழைவுத்துறை அதிகாரி பாலகணேஷ் தெரிவித்தார்.
அனைத்து பல்லின மக்களும் கலந்து கொண்டு ஒவ்வொரு ஆண்டும் அவர்களுடைய வற்றாத ஆதரவை வந்து இந்த நிகழ்வுக்கு வெற்றியடைய வழிவகுத்துள்ளனர். குறிப்பாக நமது மலாய் சமூகத்தை சார்ந்த அதிகாரிகள் அவர்களுடைய பங்களிப்பு ஒவ்வொரு ஆண்டும் அதிகமாகவே இருக்கின்றோம். குறிப்பிடத்தக்கவை என்னவென்றால், சிரமம் பாராது அந்த நடன நிகழ்ச்சிகளுக்கு அவர்கள் அவர்களுடைய டைமை வந்து செலவு செய்து அழகாக பயிற்சிகளையும் அதற்காக எடுத்துக்கொண்டு நல்ல சிறப்பான முறையில் அவர்களை நடனத்தை வழங்குவார்கள்.
கடந்த காலங்களை காட்டிலும் இம்முறை நிகழ்ச்சி மேலும் சிறப்பாக கொண்டாடப்பட்டதற்கு அனைத்து தரப்பினரின் ஒத்துழைப்பே காரணம் என்று அவர் குறிப்பிட்டார்.